ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் இடையான முதல் டெஸ்ட்டு முதல் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து எட்டு விக்கெட்டை இழந்து தடுமாறிக்கிட்டு வந்திருக்காங்க. இந்திய அணி சார்பிலேருந்து எடுத்துக்கிட்டோன்னா KLrahul மட்டும்தான் எழுபது ரன்கள் அடித்து இப்போதைக்கு வந்து not out பேட்ஸ்மேனாக அவர் வந்து இருக்கார். அவரை தவிர்த்துட்டு எந்த ஒரு இந்திய வீரருமே பார்த்தீங்கன்னா அரை சதம் வந்து அடிக்கலை. virat kohli, ஸ்ரேயாஸ் ஐயர் அவங்களுடைய பங்குக்கு முப்பது ப்ளஸ் ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. தென்னாப்பிரிக்க மண்ணில் அவங்க பவுலர்ஸ் எதிர்த்து ஆடுறது அப்படிங்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். அதுலேயும் இந்திய அணியில் ஷமி ஆடாதது இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக வந்து பார்க்கப்படும். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸான பவுலர்ஸால் மட்டும்தான் அந்த நல்ல விக்கெட்ஸ் வந்து தென்னாப்பிரிக்க ஆடுகளங்களில் வந்து எடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூழலை இது ஒன்றும் IPL கிடையாது தம்பி, இது எங்கள் நாடு அப்படிங்கிற மாதிரி dale steyn பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வீரர்களை வந்து கடுப்பேற்றுற மாதிரி வந்து பேசியிருக்காரு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்டில் ஆடும் பொழுது அந்தந்த அணிகளுக்கு வந்து அட்வான்டேஜ் வந்து இருக்கும். அதை தாண்டி இந்தியா வந்து ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் வந்து வெற்றியை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுவே சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னு வரும்பொழுது இன்னும் டெஸ்ட் சீரியஸை இந்தியா ஒரு முறை கூட வந்து ஜெயிச்சது வந்து கிடையாது. அந்த மாதிரி சூழலில் தான் வந்து ஸ்டெயின் வந்து ரொம்ப பெருமையோடு வந்து பேசியிருக்காரு. இது வந்து IPL கிடையாது. IPL ஆடும்போது தான் இந்திய வீரர்கள் என்ன வேணாலும் பண்ணலாம், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் ஆடலாம், தோக்க வேண்டிய போட்டியில் வந்து ஜெயிக்கலாம். பட் இது வந்து எங்களுடைய நாடு, எங்கள் நாட்டில் வந்து எப்படி வந்து பால் போடணும், இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு எப்படி அச்சுறுத்தல மாதிரி பால் போடணும், எப்படி அவங்கள அவுட் ஆக்கணும் அப்படின்னு எல்லாமே எங்களுக்கு வந்து தெளிவாக வந்து தெரியும். உங்களால் வந்து ஒரு டெஸ்ட் போட்டியில் கூட வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஸ்டெயின் வந்து பேசியிருக்காரு. இப்போ வந்து ரெண்டு போட்டி கொண்ட டெஸ்ட் தொடர் தான் வந்து நடக்குது. இதில் சீரியஸை கைப்பற்றுறதுலாம் வந்து ரெண்டாவது. முதல்ல ஒரு போட்டியில் நீங்கள் வந்து ஜெயிச்சு காட்டுங்க. ரெண்டு கேம் நடக்குது, ரெண்டுலையுமே நாங்கள் தான் வந்து ஜெயிப்போம். முடிஞ்சால் நீங்கள் வந்து போட்டி ஒரு போட்டியில் வந்து ஜெயிச்சு ட்ரா பண்ணி காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சவால் விடுற மாதிரி பார்த்தீங்கன்னா dale steyn வந்து பேசியிருக்காரு. நன்றி.